New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக், என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் விமர்சன விவாத நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிற படம்
டிஎன்ஏ.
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 டிஎன்ஏ இல்லை, அது டிஎன்ஏ, அப்புறம் டிஎன்ஏவும்.
ம். ஓ! டிஎன்ஏ மாத்திடலாம். ஆ.
ஆமாம், ஏன்னா திவ்யா ஆனந்த் ஹீரோ ஹீரோயினோட பேர்.
ஏன்னா அவங்க பேரு ஆ. ஆனந்த். ம், ம்.
ஆனால் டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமும் படத்தில் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தையை கடத்துகிற கும்பல்.
ம், ம். ம்.
அந்த கும்பல், ஆமாம், அந்த கும்பல் நம்ம சென்னையில், அதுவும் நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும், private hospital எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் மெயினாக நம்ம ஹீரோ atharvaa ஆனந்த், அதான் அந்த படத்தில் ஆனந்த் கேரக்டர், அவருக்கு குழந்தை பிறந்திருக்குது.
குழந்தை கடத்தல். சென்னையில. ம். ம். Government hospital, private hospital. ம்.
அவர் ஒய்ஃபுக்கும் அவருக்கும், அதாவது ஒரு மேரேஜ், அது சொல்கிறேன் பின்னாடி.
ம், ம்.
அந்த குழந்தைய தூக்கிட்டு வேற ஒரு குழந்தை வச்சிடுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த குழந்தை கடத்தப்படுது.
ம். ம்.
குழந்தையோட அம்மா கொஞ்சம் ரெண்டாம் கட்டம்னா முன்னாடி இருந்தவங்கிறனால ஊரும் உலகமும் நம்ப மறுக்குது.
ம்.
ஆனால் புருஷன் மட்டும் ஸ்ட்ராங்காக தான் மனைவி சொல்கிறதுல ஏதோ அர்த்தம் இருக்குது.
ஆ அப்படின்னு யோசிக்கிறாரு.
ஏன்னா அவரும் பாதிக்கப்பட்டு வந்தவர், மனநிலை பாதிக்கப்பட்டு ஒரு காதல் தோல்வி, அதனால் கஞ்சா அடிக்கி அடிக்ட் ஆகுறாரு.
வந்தவர். ஆ. ம். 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 அடிக்ட் ஆவாரு.
அப்புறம் மறுவாழ்வு மையத்துக்கு போகிறாரு, திருந்தி வராரு.
ம். ம்.
வந்தவர் ஃப்ரெண்ட்ஸுங்க பேச்செல்லாம் கேட்காம தான் பெற்றோர் வந்து தங்கள் தகுதிக்கு கீழே ஒரு பொண்ணை பார்க்குறாங்க, அதை ஓகே பண்ணிடுறாரு.
ம். ம். ஆமா.
ஏன்னா அந்த பொண்ணு கீழேனா வேற ஒன்றும் இல்லை, விஜய் சந்திரசேகரோட பொண்ணாக தான் படத்தில் நடிக்கிறாங்க.
ம். ஆமாமா.
அந்த பெண்ணுக்கும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பருக்கு பருக்குன்னு பேசுதும்பாங்களா ஊர் பக்கம்
அதான் மல்டிபிட்டி மல்டி பர்சனாலிட்டி ஏதோ சொல்லுவாங்க.
பர்சனாலிட்டி, அதான் கொஞ்சம் அதான் மனநிலை பாதிக்கப்பட்டதில் ஒரு டைப் ஆஃப் மனநிலை பாதிக்கப்பட்ட பெண் இது.
ஆ. ஆ. அது மனநிலைன்னு சொல்ல முடியாது.
ஆ அதான் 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 மூக்கு மூக்கணும் இருப்பாங்க, அதே தான்.
சுறுசுறுப்பா இருப்பாங்க எல்லாத்துலயுமே. எல்லாத்துலயுமே மூக்கு நுழைப்பாங்க. எல்லாத்துலயும் பேசுவாங்க. அ. ம்.
அப்போ அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
ம்.
கல்யாணம் பண்ணி இருவரும் மனமுத்த தம்பதிகளாக இருக்காங்க. கர்ப்பம் வராங்க, குழந்தை பிறகுது.
குழந்தை பொறக்குது.
இப்போ தான் அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த சம்பவம்.
ஆ Okay super.
இப்போது அந்த குழந்தை நம்மளது இல்லைன்னொன்னா புருஷன் வந்து ஹாஸ்பிட்டல்லையும் நம்பல, யாரையும் நம்பல, மனைவி மட்டுமே நம்புறாரு.
ம். நம்புறாரு.
போலீஸுக்கு போகிறாரு, கோர்ட்டுக்கு போகிறாரு.
போறாரு போற ஆ போலீஸ்க்கு போறாரு. போலீஸ்லயும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல.
இது இது நடக்கிற வாய்ப்பே இல்லை, சான்ஸா இது இருக்கு.
இது க வாய்ப்பே இல்லப்பான்றாங்க. அப்ப கொஞ்சம் டவுட் வருது அவருக்கு. அப்பதான் என்ன பண்றாரு?
கோர்ட்டுக்கு போகிறாரு, டிஎன்ஏ பரிசோதனை.
ஆஹா டிஎன்ஏ. ஆ.
அது எப்போ கோர்ட்டு கேட்குது.
கேக்குது. ஆமாமா.
கோர்ட்டு இவர் ஃப்ரெண்டு ரமேஷ் திலக் மூலயமாவே போகிறாரு டிஎன்ஏ பரிசோதனைக்கு.
ம். ம்.
அதுவும் கவர்மெண்ட்டில் பண்ணி ப்ராசஸ் ஆகி வர்றதுக்கு மூணு மாதம் ஆகும்.
ஆமாமா.
ப்ரைவேட்டில் பண்ணலான்னு கேரளாவில் ஒரு இதுக்கு அதுக்கு ஒரு ஏஜெண்ட்டை பிடிக்கிறாங்க.
ம்.
அவர் மூலியமாக கொடுத்து விட்றாங்க.
ம்.
அவர் ரெண்டே நாளில் ரிசல்ட்டை வாங்கிறார், நாற்பத்தெட்டு மணி நேரத்தில்.
ரிசல்ட் வாங்கிறாரு. ம்.
இல்லை இது உங்கள் குழந்தை இல்லை அப்படின்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க, கொடுக்குறாங்க.
அ அப்படின்னு. ம். ம்.
இது வரைக்கும் கோர்ட்டை நம்புகிறாரு.
ம்.
இதுக்கப்புறம் என்ன திரும்ப பண்ணுறாரு, இவரு புள்ள யாரோட புள்ள இதே இது வந்து கோர்ட்டும் கிண்டல் அடிக்குது.
ம். ம், ம். தேட ஆரம்பிக்கிறாரு. ம்.
அது இவருக்கு பிறக்காம இருக்கலாம், திவ்யாவோட பிளட் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அப்போ கோபம் வராரு.
ம். ம்.
ஸோ அந்த குழந்தை யாருதுன்னு பார்த்தா பட்டினப்பாக்கத்தில் ஒரு தம்பதிகள் அடுக்குமாடி குடியிருப்பில், இந்த கவர்மெண்ட் அடுக்குமாடி குடியிருப்பு, அங்கே கொண்டு போய் இவரே கொடுக்குறாரு.
ம். தம்பதி. ஆமா. ம். ம்.
யோ, கோர்ட்டுக்கு போயிட்டு ஒன்றை இருக்க பிள்ளைய நேரடியாக கொடுத்தா இந்த படம் நல்லா இருக்கு, ஆனால் எவ்வளோ லாஜிக் மிஸ்டேக்காக இருக்கு பாருங்க.
ஆ. இவர் டைரக்டர் ஆ. ஆமாமாமாமா.
நேரடியாக கொண்டு போய் பட்டினப்பாக்கத்தில் கொடுக்குறாரு.
ஆமா. ஏதோ
கோர்ட்டில் போலீஸில் சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டு பேரண்ட்ஸும் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியும்னு கொண்டு போய் கொடுக்கலாம், நேராக கொடுத்துட்றாரு.
குடுக்கணும். ஆமாமா. ஆ.
அப்புறம் இவரு பிள்ளைய தேடுறாரு.
ஓ! இல்ல, இல்ல. டைரக்டர் என்ன நெனச்சிருப்பாருன்னா, "எப்பா இதெல்லாம் காமிச்சுட்டா உங்களுக்கு இன்னும் லேட் ஆயிடும். அதனால சுருக்கமா கட் பண்ணி அனுப்பிச்சு விட்டாரு."
<laughs> அதுக்காக பாலாஜி சக்திவேல் ஏட்டு எல்லாத்துக்கும் மூணு வாரத்தில் ரிட்டையர்ட் ஆக போகிறவர் இவர் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டு வராங்க.
எஸ்ஐ எஸ்ஐ அவரு.
ஒரு உங்கள் ஏரியாவில் எத்தனையோ போலீஸ் இருப்பாங்க, போலீஸ் நம்மளா அவங்க வளையத்துக்கு கொண்டு வருவாங்களே தவிர நம்ம வளைச்ச வளைப்புக்கெல்லாம்
ஆமாமா. இல்ல, இல்ல. இப்போ இந்த நெ இந்த நம்ம nelson venkatesan தான அவரு இந்த டைரக்டரு.
nelson venkatesan ஒரு நாள் கூத்து, இந்த எலி படம் ஒன்று வந்தது
ஆ, ஆ. இல்ல, இல்ல. அவருக்கு இந்த இன்ஸ்பெக்டருக்கும், எஸ்ஐக்கும் என்ன லிமிட்ன்றதே தெரியாம இந்த படம் பண்ணியிருக்காரு.
தெரிய, மான்ஸ்டர், அப்புறம் பர்ஹானா, இந்த படம்லாம் எடுத்தவர் தான்.
ஆ. ம். ஆமாமா.
ஆனால் அதில் எனக்கு ஒரு நாள் கூத்துக்கு அப்புறம் ரெண்டு படங்களும் ஓகே, அந்த லெவலில் பிடிக்கும்.
ஓ! ம்.
ஒரு நாள் கூத்து அளவுக்கு மான்ஸ்டர் கிடையாது.
எனக்கு எல்லாமே சுமாரான படம் தான்னு வச்சுக்கங்க. இல்ல எனக்கு எனக்கு.
ஆ ஒரு நாள் கூத்து நல்ல படம் ஓகே.
ம்.
மான்ஸ்டர் ஒரு நாள் கூத்து அளவுக்கு கிடையாது, மான்ஸ்டர் அளவுக்கு பர்கானா கிடையாது.
ம். பர்கனா கிடையாது. ஆமா.
ஆனால் இந்த படம் கொஞ்சம் ஒரு நாள் கூத்து அளவுக்கு இருக்குது, அதுதான் எனக்கு பிடிச்சிருந்தது.
ஓ! அண்ணனுக்கு புடிச்சிருக்கு. ஆ.
ஆமாம், இல்லை இல்லை இந்த படம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க அந்த படத்தில்.
ம். சரி, சரி.
இப்போது இதில் என்ன ஹைலைட் காமெடி தெரியுமா?
பாலாஜி சக்திவேல் எல்லாரையும் புடிச்சு வச்சு.
எல்லாரையும் பிடிச்சி வச்சு பாலாஜி சக்திவேலுக்கே தெரியாமல் இவரு இவரு போலீஸா, பாலாஜி சக்திவேல் போலீஸா, இன்னும் போலீஸ் ஸ்டேஷனில் வேறு போலீஸே இல்லைன்னு வேற அடிக்கடி உயர் அதிகாரி சொல்லி அனுப்புவார்.
ம். ம். ஆமா. இன்ஸ்பெக்டர் சொல்றாரு.
இவரே இறங்கி, ஆமாம் இவரே இறங்கி துப்பறி வேற எல்லாம் கண்டு கண்டுபிடிச்சிடுறாருங்க.
ஆ. ம்.
புள்ள எங்கே இருக்கிறதுங்கிற வரைக்கும் போகிறாரு.
யாருக்கு?
புள்ளைய யாரை கடத்துனா போஸ் வெங்கட்லேருந்து எல்லாம் வராங்க உள்ளுக்குள்ளார.
ஆ. உழுவல.
ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் லிங்க், அதோட கதவை கட்ட போடுறது.
கடைசி கிளைமாக்ஸ்ல வராரு பாரு வில்லன்.
வில்லன் யாரு?
யாரு?
அந்த டாக்டர் சுப்பிரமணிய சிவா.
சுப்ர டாக்டர் அதுக்கப்புறம் சுப்ர
ஐயோ பிரமாதமான கேரக்டர். ஆனால் ரெண்டே சீன் தான் வர்றாரு.
தலைவன் தலைவன் என்ன மாரி நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா? இது பாருங்க.
பாருங்க, என்னோட ரிவ்யூவில் அவரே விட்டாங்க. ஆம்புலன்ஸ் டிரைவரா ஓப்பனிங்கும் ஃபினிஷிங்கும் அவர் தாங்க ஃபினிஷ் பண்றாரு.
ஆ. இல்ல பாருங்க. அந்த பாட்டு ஒண்ணு அவருக்காக ஒரு குத்து பாட்டு வச்சிருக்காங்க.
குத்துப்பாட்டு மிரட்டிட்ட.
அப்பா!
யார் ஜோடி?
அது பாருங்க. கூலிங் கிளாஸ்லாம் போட்டுன்னு.
காயத்ரி.
ஆ காயத்ரி.
விஜய் சேதுபதிக்கு ஜோடி, சுப்பிரமணிய சிவாவுக்கு ஜோடி. இந்த பாட்டில் கொளுத்துறார் தலைவன்.
<laughs> அ.
அண்ணே ஓகே, ஒரு பக்கம் தனுஷ் படம், ஒரு பக்கம் சுப்பிரமணிய சிவா படம் இந்த வாரம்.
இல்ல. ஆமா. படம் ஸ்டார்ட் பண்றப்போ அவர்கிட்ட தான் ஸ்டார்ட் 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 ஆகுது.
சரி, அது ஃபினிஷிங்கும் அவர் தான்.
அவர் தான். அது அதான்.
தலைவன் போட்டு கலக்கிறாப்புல.
ம்.
இப்போ கட் பண்ணால் சுப்பிரமணிய சிவாவும் காலி பண்ணிடுறாங்க.
காலி பண்ணிடுறாங்க.
இதுக்கப்புறம் யாருடான்னா அதான் சஸ்பென்ஸ்.
ம். சஸ்பென்ஸ். ஆ அதான் மெயின் வில்லன்.
ஆனால் அந்த வில்லனை மெயின் வில்லன், ஆனால் மெயினாக இல்லை அவர்.
ஆ கரெக்ட்டா.
இப்போது தனுஷ் படத்தில் அந்த வில்லன் தனுஷுக்கு புதுசாக தான் வந்திருக்கான், தனுஷுக்கு ஈக்குவலாக இருக்கான்.
எப்படி இருக்கும்? ஆமா. நமக்கே "ஏய் என்னடா இவன்" அப்படின்னு.
ஓ விட்டா கொத்திருவான படம் எடுத்து அப்படிங்கிற லெவலில் இருக்குது.
ஆ. ஆமாமா.
இதில் வந்து அந்த மாதிரி இல்லை, அது ஒரு மைனஸ்ஸு.
இல்ல இதுல வந்து என்னன்னா, டைரக்டர் ரொம்ப சாஃப்ட்டா டீல் பண்ணியிருக்காரு.
சாஃப்டாக டீல் பண்ணாலும் ஓகே. இந்த படத்தை எம்எல்ஏ அம்பேத்குமார் தயாரிச்சிருக்கிறாரு.
ம். ம். ஆமா.
என்ன கட்சி எம்எல்ஏ?
திமுக.
அவர் பொண்டாட்டி பேரில் தயாரிச்சிருக்கிறாரு, திமுக.
ம். தி திமுக.
இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்குது திமுக.
ரிலீஸ் பண்ணியிருக்கு. திமுக. ம்.
இந்த படத்தில் இந்த பையன் அதர்வாவோட குழந்தை ரிஷபராசி, மிருக சிரீஷம், கடக லக்னம்.
ம். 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 பாத்தியா?
இது யாரோட ராசி, யாரோட நட்சத்திரம், யாரோட லக்னம் தெரியுமா?
ம்.
மறைந்த தலைவர் கலைஞரோட லக்னம், ராசி, நட்சத்திரம்.
ம். உங்களுதும் இல்ல அதானே?
நட்சத்திரம் மட்டும் நமக்கு வேற. ஏன் சொல்றேன்னா, இதை தெரிஞ்சுதான் வச்சாங்களா தெரியாம வச்சாங்களா?
அ. ஆ தெ தெரிஞ்சு தான் வச்சிருப்பாரு அவரு.
ஏன்னா தலைவர் டயத்துல பிறந்த ஒருத்தனே கடத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக வச்சாங்களா தெரியல.
ம். தெரியல, தெரியல.
எனக்கு வந்து தலை தலைச்ச முள்ளுங்கிறத பேஸ் பண்ணி இந்த மாதிரி குழந்தைய கடத்தல் பண்ணி இவங்க ஒரு பெரிய தம்பதிக்கு விற்பாங்க.
ம். ம்.
நல்ல ராசி நட்சத்திரத்தில் பிறந்த பிள்ளைய.
ம். ஆமாமாமா.
சிலர் வந்து அதை பிச்சை எடுக்க பயன்படுத்துவாங்க. பொம்பளை பிள்ளையா இருந்தால், ஆம்பளை பிள்ளையா இருந்தால், வேற ஆம்பளை பிள்ளையா இருந்தால், பொம்பளை பிள்ளையா இருந்தால் நார்த்துக்கு அனுப்பிடுவாங்கன்னா அந்த டீட்டெயிலாம் அழகாக பண்ணியிருக்காரு,
ஆமா. ம். அழகா பண்ணியிருக்கான். இது வந்து ரெண்டாயிரத்து பதினாலு ஏதோ காட்டுறாரு.
காட்டுறாரு.
ஆனா திடீர்னு இப்ப இப்ப இன்றுன்னு காட்டுறாரு.
இப்போ உள்ள செல்ஃபோன் கில்ஃபோன் எல்லாம் வருதா?
அ இப்ப இருக்கிற இப்போ என்னன்னா, இதெல்லாம் ஒரு அஞ்சு, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாரி குழந்தை திருட்டு நெறைய நடந்தது.
நான் இப்போ இப்போ ரொம்ப, ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் கேமரா இருக்குது, கேமரா இருக்குது, அவ்வளோ இது இல்லை.
இப்ப ஸ் இப்ப எங்க பார்த்தாலும் கேமரா இருக்கு. அந்த மாரி டாக்டர்லாம் ஆ.
ஆனால் அந்த பாட்டி அந்த பைக்குள்ளார வச்சு காட்டுற சீன்லாம் உருக்கமாக இருக்குதுங்க.
உருக்கமா இருந்தது. ஆனா என்ன பிரச்சனைன்னா, இதுல வில்லன்லாம் டயலாக் பேசுறான் நமக்கு.
ஆமாம்
அதான் ரொம்ப கடுப்பா இருந்தது.
ஆமாம், அதான் அதான் அது அது உண்மைதான்.
ஏங்க ஒரு வில்லத்தனம் அந்த பாட்டி. எல்லாம் பெத்து போட்டு குழந்தைலாம் குப்பை தொட்டில வச்சுட்டீங்களா?
ஏய், என்னை சாதாரணமாக நினச்சியா?
அது ஏதோ அந்த க்ளோஸ் அப்ல வச்சுட்டு
ஏ நான் நான் சேவை செய்கிறேன்டா, எத்தனை பேர் குழந்தை கொடுத்துருக்கேன் தெரியுமாங்க
ஆமா எவ்வளோ பணக்கார வீட்ல நான் குழந்தை குடுத்துருக்கேன். ஏம்மா நீ குப்பை தொட்டில போய் குடுத்தா பரவால்ல. திருடி தானே எடுத்துன்னு போய் குடுக்குற.
கொடுக்குற. அதுதான் அது லாஜிக்.
ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு பாவம் அவங்களே ஒரு குழந்தை பெத்துக்கிறாங்க ஒரு ஏழைப்பட்டவங்க. அத போய் திருடி குடுத்து அந்த அம்மா டயலாக் நான் யார் தெரியுமான்னு. அப்புறம் யாரு? வில்லன்.
ஆமாம், மெயின் இல்லை அந்த டாக்டரு.
யாரு? அந்த மெயின் வில்லன். "ஏய் நம்மலாம் தப்பு பண்ணா சாவு நம்மள சும்மா விடாதுடா" அப்படின்னு.
எனக்கு இந்த படத்துலேயே atharvaa பிடிச்சது, சுப்பிரமணிய சிவா பிடிச்சது, அந்த ஹீரோயின் பிடிச்சது, விஜய் சந்திரசேகர் பிடிச்சது.
ம். புடிச்சது. ஆ. ஆமாமா.
நல்லா நடிச்சிருந்தாங்க அந்த அம்மா கேரக்டரில்.
நிமிஷா ஆமாமா. சூப்பரா பண்ணாங்க.
என்னென்ன எல்லார் பேரையும் சொல்லுவோம்.
ம். சொல்லிடு சொல்லிடலாம்.
அதாவது அதர்வாவோட கேரக்டர் தான் அந்த ஆனந்த், என்ன நல்லா பண்ணியிருக்காரு.
ம். ஆனந்த் நல்லா பண்ணியிருக்காரு நல்லா பண்ணியிருக்காரு.
Nimisha Sajayan
ஆனா atharvaa எழுதப்படாத விதி. இந்த படமும் தேருமா தேறாதான்னு தெரியல.
இல்லை தேர்க்கும் தேர்க்கும்.
ஏன்னா, நீங்க யோசித்து பாருங்க. அந்த கஞ்சா, அதுக்கப்புறம் அவர் மறுவாழ்வு மையம்.
ம் அதெல்லாம் தேவையில்லைன்னு தோணுது.
இதெல்லாம் இந்த படத்துக்கு இந்த இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்ல.
இல்லை, ரெண்டு பேரும் கொஞ்சம் மனப்பிறழ்வு உள்ளவங்கிறதுக்காக அந்த இதை கொண்டு வந்திருக்காங்க, புரியல.
அது நமக்கு ஒண்ணுமே புரியலையேண்ணா. இது குழந்தை கடத்தல் படமா? இல்ல நரபலி படமா? இது எங்கடா கொண்டு போறீங்கன்னு நமக்கே கேட்க தோணுது.
ஆனால் பாலாஜி சக்திவேல் லாஜிக்காக இவரை விட்டு எல்லா வேலையும் வாங்கினாலும் அருமையாக நடிச்சிருக்காரு.
நடிச்சிருக்காரா? பாலச்சந்தர் ம்.
காதல் டைரக்டர் சின்னசாமிங்கிற கேரக்டரில் ரமேஷ் திலக் அந்த வக்கீல் வெங்கட்டாவே வாழ்ந்துருக்கிறாரு.
ம். வாழ்ந்திருக்காரா? ஒரு ரெண்டு சீன் வந்து போறாரு. ஏன்னா நீ வேற.
உடுப்பா சொல்லிட்டு போகிறப்பா.
ஆ சரி. ஆ.
சேத்தன் சிவசுப்பிரமணியம் அந்த அப்பா கேரக்டர், என் பிள்ளைக்கு நான் சாவம் விட்டேன் நான் சாவம் விட்டேன் இப்படி ரோட்டில் நிற்கிறான் அப்படிங்கிறது அந்த ஃபீலு.
ம். ஆ நல்லாருக்கு. ம். ம். ம்.
எல்லாருமே படித்தவங்க, இவன் மட்டும் குடிச்சு விட்டு சுற்றிட்டு இருப்பாப்புல.
ம். ம். அதெல்லாம் ஓவர் ஓவர் கஞ்சா அடிச்சிட்டு பாத்ரூம் ஆ.
ஆமாம். ரித்விகா ரித்விகா விட்டீங்களா? ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி நாலு சீன் தான். நீங்கள் வந்து இவருக்கு சொன்னீங்க ரமேஷ் திலக்கு, அவராவது கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு, இது ஹீரோயின்.
ஆமா. ஆமாமா.
அந்த டாக்டராக வந்து கொஞ்ச நேரம் படாத பாடுபடுது புனிதவதிங்கிற கேரக்டரில்.
ஆமா. ம். ம். ம்.
இந்த படத்துக்கு அதிஷா அவர் தான் இணை எழுத்தாளர்.
ம். ம்.
நெல்சன் வந்து கதையெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு.
ம்.
ஆனாலும் காட்சிகள் கொஞ்சம் லாஜிக் மீறலால் இழுக்குது, ரொம்ப லாஜிக் மீறல்.
ரொம்ப லாஜிக் முறையில. ம்.
பார்த்திபன் அவருடைய ஒளிப்பதிவு ஓகே, ஒன்றும் பெருசாக குறை சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
ஜிப்ரானோட பின்னணி இசை உண்மையாக நல்லா இருக்குது.
நல்லா இருந்தது. மியூசிக் சூப்பரா இருந்தது.
அது மாதிரி சத்யபிரகாஷ், ஸ்ரீகாந்த் ஹைர ஹைஹரன், ஷாகி சிவா, பிரவீன் சைவி, அனல் ஆகாஷ் இவங்கெல்லாம் இசையமைப்பாளர்களாம்.
ம். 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 ஓ!
அஞ்சு இசையமைப்பாளர்கள், அஞ்சு பாட்டு போட்டிருக்கு, அஞ்சுக்கு அஞ்சு இசையமைப்பாளர்.
ஓ! சரி.
சாபு ஜோசப்போட படத்தொகுப்பு. இந்த லாஜிக் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கட் பண்ணியிருந்தா படம் பக்காவாக இருந்திருக்கும்.
இல்ல, இல்ல. அவன் சுருக்கமா தான் இருந்தது. நான் படம் லாஜிக்கே இல்லாம அவரு என்ன எத போய் கட் பண்ணுவாரு?
அம்பேத் குமார் எம்எல்ஏ வந்து ஜெயந்தி அம்பேத்குமார் தன் மனைவி பேரில் இந்த படத்தை ஒலிம்பியா மூவிஸ் பேனரில் எடுத்திருக்கிறாரு.
ம். ம். நிமிஷா நிமிஷா சூப்பரா நடிச்சிருந்தாங்க.
ஆமாம், நி nimisha sajayan பிரமாதமாக நடிச்சிருக்காங்க.
சஜயன். ஆமாமாமா.
அது மாதிரி அந்த முன்னாடி வர்ற காதலியும் நல்லா நடிச்சிருந்தது இவன் கூட, ஒரு atharvaa ஜோடியா.
நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆமாமா. ஆமா. அந்த ஒரு பாட்டு நல்லா நல்லா இருந்தது.
அதில் தானே அவர் சோகமாவார், நல்லா இருந்தது.
ஆமா. அந்த பாட்டு நல்லா இருந்தது. ம்.
மொத்தத்தில் டிஎன்ஏ உங்களை வந்து போய் பார்த்தீங்கன்னா சரவணா சொல்கிற மாதிரி பரிசோதிக்குதா, சோதிக்குதா, இல்லை சாதித்திருக்குதாங்கிறத நீங்கள் வந்து உணர்வீங்க.
ம். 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 சோதனையா? மிச்சமா? சாதனையா?
சோதனையா சாதனையா?
சாதனையா?
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.